வணக்கம். என் பேர் அசோக். நான் சிறுமுகைங்கிற ஊரில் இருக்கிறோம். எனக்கு வந்துட்டு ஒரு 12 தோராயமாக ஒரு 12 வருஷமாக உடல் ஒரு தொந்தரவு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. பைல்ஸ் தொந்தரவு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப தீவிரமான சிக்கல் கொடுக்கலைனாலும் மாதம் ஒரு 4-5 நாட்களாவது ரத்தம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு சதை வெளியில் வந்து போயிட்டே இருந்துச்சு. தானாக உள்ளே போகாது, அப்படி ஒரு தொந்தரவு இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் சமீபமாக ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி அது ஒரு தீவிர தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப வழக்கமாக வர்றதை விட ஒரு 3 மடங்கு 4 மடங்கு பெருசாக வெளியில் வந்துட்டு அது உள்ளேயும் போகலை. அது நல்ல ஒரு வலி, உட்காரவே முடியாது, நின்றுட்டு தான் இருக்கணும், நிற்கணும் அல்லது படுக்கணும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, அறுவை சிகிச்சை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனை தான் நாடினோம். ஆனால் மருத்துவமனையோட நடைமுறைகள் எனக்கு ஒத்து வரல. அவங்க ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வைத்தியம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வேறு வேறு சிக்கல்களை பற்றி அவங்க சொல்லி இப்போதைக்கு அறுவை சிகிச்சை செய்ய முடியாது, நுரையீரல் நீர் இருக்குது, அதையெல்லாம் எங்களோட நடைமுறை எப்படி வெளியே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை இழுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் எனக்கு இதில் உடன்பாடு இல்லை. சரி, இதற்கு மாற்று மருத்துவம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும் பொழுது தான் எனக்கு முன்னாடியே வந்து தங்கதுரை அவர்களை பற்றி அறிமுகம் இருந்துச்சு. சரி, இவர்கிட்ட பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு வந்திருந்தோம். நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணி சுமார் முதல் இதுக்காக போயிருந்தேன். எனக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு வலி மாத்திரை போடல அப்படின்னா அந்த வலி இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த வலி மாத்திரை போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி தான் இருந்தேன் ஒரு 10 நாளைக்கு. ஆனால் இங்கே வந்துட்டு போய் அந்த முதல் நாள் வைத்தியத்தில் இருந்தே எனக்கு வலி இல்லை. அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கும் என் கூட இருக்கவங்களுக்கும். அதை தொடர்ந்து 2 நாட்களுக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லி வர சொல்லியிருந்தார். ஆரம்பத்தில் அப்படி தான் போயிட்டு இருந்தேன். 2 நாட்களுக்கு முறை, வாரத்துக்கு 2 முறை அப்படி தான் போயிட்டு இருந்தேன். அதுக்கே வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாள் அப்படிங்கிறப்பவே வந்துட்டு நல்லா வித்தியாசம் வந்துருச்சு. அந்த 3 மடங்கு 4 மடங்கு வெளியில் வந்ததெல்லாம் வந்துட்டு ஒரு முக்கால்வாசி உள்ளே போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு மொத்தமாக ஒரு 2 வாரம் இடைவெளியிலேயே வந்துட்டு தீவிர தொந்தரவுன்னு எனக்கு எதுவுமே இல்லை. அதெல்லாம் எங்களுக்கு அப்படியே ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்படி ஒரு தொந்தரவுங்க இதே இருந்து வெளியில் வந்துட்டோம்.
இந்த ரத்தம் போகிறதுக்கும் வந்துட்டு அப்போ கொஞ்சம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு என்ன சொல்லியிருந்தாருன்னா, பெருங்குடலில் வந்து ஒரு புண்ணு இருக்குது, அதனால் ரத்தம் கசிவு இருக்குது, அந்த புண்ணு ஆறுனதுக்கப்புறம் அது சரியாக போயிடும் அப்படின்னு தான் சொன்னார். அது சொன்ன மாதிரி ஒரு கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் அந்த எதுவுமே இல்லை, ரத்தம் போகிறதெல்லாம் இன்றைக்கு வரைக்குமே இல்லை. இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் ஆச்சு அவர்கிட்ட போக ஆரம்பித்து. ஒரு 2.5 மாதம் தேவைப்படுற மாதிரி போயிட்டுருந்தோம். வாரத்துக்கு ஒரு நாள், வாரத்துக்கு 2 நாள், 2 வாரத்துக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லி போயிட்டு கடைசியாக மாதத்துக்கு ஒரு முறை அப்படி தான் போயிட்டுருந்தேன். அப்புறம் இப்போ நிறுத்திட்டேன், போகிறதில்ல. தொந்தரவு பார்த்திங்கன்னா சுத்தமாக எதுவும் இல்லை. ரத்தமெல்லாம் அதுக்கப்புறம் போகிறதும் இல்லை. மலப்போக்கும் ஓரளவுக்கு சீராக தான் இருக்குது. இவர்கிட்ட வந்துட்டு இவர் சொன்ன வாழ்க்கை முறை, அதாவது உணவு முறை மாற்றங்கள்லாம் அப்போதைக்கு எடுத்துக்கிட்டேன் நான். பால் தவிர்த்து உணவில் வந்துட்டு பெரும்பாலும் காய்கறிகள் சேர்த்து கொள்வது அப்படி போல். இதுதான் நான் சொல்ல விரும்புவது. நன்றி.